வணக்கம். நான் இப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு வீடியோ போடுறேன். இந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைன் ஜாபில் ஈஸியாக சம்பாதிக்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றின வீடியோ தான் இது. இது பார்த்தீங்கன்னா இதுவும் நான் எப்பவும் போல் பேசுகிற கூகுள் AdSense அப்படிங்கிறத பற்றி தான். ஆனால் இது வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்கும். இப்போ நீங்கள் கூகுள் AdSense அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இவ்வளோ நான் வெப்சைட் டெவலப் பண்ணுங்க, வெப்சைட் டெவலப் பண்ணுங்க சொல்லிட்டு இருந்தேன். இப்போ உங்களுக்கு ஒரு ரொம்ப ஈஸியான மெத்தேடு. பட் ஆனால் உங்களுக்கு பிக்கப் ஆக வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் பிக்கப் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வர ஆரம்பிக்கும். அதாவது வருமானம் நல்லா வர ஆரம்பிக்கும். அதில் ஒரு மெத்தட் பார்த்தீங்கன்னா நம்ம பிளாகர் க்ரியேட் பண்ணி அந்த பிளாகர் மூலமாக ஏர்ன் பண்ணுறது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நம்ம பிளாகரில் வந்து ஏதோ ஒரு இமேஜோ இல்லை இந்த இமேஜ் அப்லோட் பண்ணால் அந்த இமேஜுக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்டே இருக்கிறோம். டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கும்போது ரெண்டு லைன் தான் எழுதப்போம். டிஸ்கிரிப்ஷனுக்கு செட்டிங்ஸ் நான் எல்லாமே நான் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் ஈஸியாக வந்து அந்த இமேஜுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குற மாதிரி ஜஸ்ட் ஒரு போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 5 இமேஜ் அப்லோட் பண்ண போகிறீங்க. அதுக்கு மேலே நீங்கள் அப்லோட் பண்ண போகிறதில்ல. ஜஸ்ட் நீங்கள் 5 இமேஜ் மட்டும் அந்த ஒரு போஸ்ட்டுக்கு பண்ணுறீங்க. அதிலே உங்களுக்கு நீங்கள் AdSense போட்டு ஏர்ன் பண்ணலாம். இதில் உங்கள் ஒர்க்கே பார்த்தீங்கன்னா இமேஜ் அப்லோட் பண்ணது மட்டும்தான் உங்கள் ஒர்க்கு. நான் வந்து என்ன டாப்பிக்கில் நீங்கள் இமேஜ் அப்லோட் பண்ணால் நல்லா வந்து டிராஃபிக் கொண்டு வரலாம், நல்லா ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நான் உங்களுக்கு ஒரு டாபிக் நல்லா பெஸ்ட் டாப்பிக்காக செலக்ட் பண்ணி கொடுத்துருவேன். நான் பண்ணி கொடுக்குற டாப்பிக்கில் நீங்கள் டெய்லி வந்து உங்கள் வெப்சைட்லேயோ பிளாக்லேயோ நீங்கள் இமேஜ் அப்லோட் பண்ணால் தான் உங்கள் ஒர்க்கு. அப்புறம் நான் இன்னொரு ஒர்க் மெத்தட் சொல்லிக் கொடுக்க போகிறேன். செகண்ட் மெத்தட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூடியூப். இப்போ யூடியூப்பில் வந்து நான் வீடியோ போடுறதை பற்றியும் சொல்ல போகிறேன். எப்படின்னா உங்களுக்கு யூடியூப்பில் வீடியோ பண்ணி நீங்கள் நிறையா வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. இப்போ அந்த வீடியோஸில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வீடியோஸில் உங்களுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் ஷோ ஆகும். இப்போ இதே பாருங்கள், இந்த வீடியோஸில் மேக்ஸிமம் கண்டிப்பாக அட்வர்டைஸ்மெண்ட்டு இருக்கணும். ஏன்னா இவங்க 242 வீடியோ போட்டிருக்காங்க. 242 வீடியோ சும்மா போட மாட்டாங்க. இப்போ ஒரு 11 செகண்ட்ஸ் ஒன்றதையும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம நெட்டு ஸ்லோவாக இருக்குது, அதனால்
誰も生き残るために戦っている。
ஓகே இதில் AdSense வரல. இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு வீடியோ காட்டுறேன்.
இந்த வீடியோ பாருங்கள், இங்கே இந்த சைடில் ஒரு ஆடு வருதுங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த 11 செகண்ட் தாண்டினதையும் உள்ளே ஒரு நம்ம கரெக்டாக 11 செகண்ட் தாண்டினதையும் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம வீடியோவுக்கு உள்ளேயே ஒரு இந்த பிளேயருக்கு உள்ளே ஒரு ஆடு வரும்.
Hello everybody, now I show you how to find out freelance.
இது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆடு வருதுங்களா? இப்போ வீடியோவுக்கு உள்ளே ஒரு ஆடு, வீடியோவுக்கு வெளியில் ஒரு ஆடு. இந்த ரெண்டு ஆடை கிளிக் பண்ணால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பணம் வரும். ஜஸ்ட் நம்ம யூடியூப் மூலமாக ஏர்ன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஜஸ்ட் அந்த வீடியோ வந்து நம்ம ஓன் வீடியோ வந்தால் போதும். அது எப்படி நம்ம ஓன் வீடியோ க்ரியேட் பண்ணுறது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். இதுக்கு ஜஸ்ட் சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 600 ருபீஸ் மட்டும் சார்ஜஸ் ஆகும். அதாவது இன்டகிரேட் பண்ணுறதுக்கு அந்த நம்ம யூடியூப்க்கு எப்படி வீடியோ க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக வந்து நம்மளுக்கு ஒரு 600 ருபீஸ் மட்டும் செலவாகும். அண்ட் நீங்கள் ஒன்றும் அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா பெருசாக செலவு பண்ண போகிறது கிடையாது. வெறும் 600 ருபீஸ் மட்டும் தான் செலவு பண்ண போகிறீங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு என்னால் ஹெல்ப் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நான் ஹெல்ப் பண்ணிடுவேன். உங்களுக்கு பிளாக்கர் மூலமாக ஏர்ன் பண்ணது எப்படி அண்ட் யூடியூப் மூலமாக ஏர்ன் பண்ணது எப்படி அப்படிங்கிற சொல்லி கொடுத்தேன். ஏடு வந்து பார்த்தீங்கன்னா நானே இன்டெகிரேட் பண்ணியே கொடுத்துருவேன். ஜஸ்ட் நீங்கள் வீடியோ அண்ட் இமேஜ் மட்டும் நீங்கள் அப்லோட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா போதும். கண்டிப்பாக நீங்கள் மந்த்லி மினிமம் $100க்கு மேலே ஏர்ன் பண்ணலாம். இப்போ யாராவது உங்களுக்கு ஜாயின் பண்ணணும் அப்படின்னு விருப்பம் இருந்ததுன்னா என்னோட மொபைல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மொபைல் நம்பர் பார்த்தீங்கன்னா 9486854880, 9486854880. இந்த மொபைல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு நான் அக்கௌண்ட் நம்பர் அனுப்பேன். அக்கௌண்ட்டில் நீங்கள் அமௌண்ட் டெபாசிட் பண்ணிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு 2 நாளில் உங்களுக்கு அக்கௌண்ட் எல்லாம் ஜென்ரேட் பண்ணி கொடுத்துருவேன். உங்களுக்கு ட்ரைனிங்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன்லேயே நான் டீம் your அப்படிங்கிற சாஃப்ட்வேர் வச்சு கொடுத்துருவேன். உங்களுக்கு ட்ரைனிங்கும் முடிச்சிடும். அப்போ பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸுக்கு நான் ஆன்லைனில் தான் இருப்பேன். நீங்கள் எப்போ வேணால் எங்கள்கிட்ட டவுட்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு ஒர்க்கு எந்த அளவுக்கு ஈஸியாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நான் ஈஸியாக பண்ணி கொடுத்துருவேன். நீங்கள் ஒர்க்கு எந்த அளவுக்கு ஈஸியாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஈஸியாக நான் பண்ணி கொடுத்துருவேன். ஓகே, கண்டிப்பாக உங்களுக்கு யாராவது உங்களுக்கு ஆன்லைனில் கொஞ்சம் ஈஸியாக ஒர்க் பண்ணணும் அப்படின்னு ஆர்வம் இருந்ததுன்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். இதான் என் மொபைல் நம்பர். ஓகே, நான் அடுத்த வீடியோவில் வந்து புதுசாக ஏதாவது ஆன்லைன் ஜாப் ஏதாவது புதுசாக எனக்கு தெரிஞ்சதுன்னா நான் கண்டிப்பாக நான் உங்களுக்கு இன்னும் அடுத்த வீடியோ போடுறேன்.